வணக்கம். இன்னைக்கு நம்ம மிகப்பெரிய தலைவர்களுடைய ஜாதகத்தை பார்க்க போறோம். இது வந்து அரசியல் கா காரணங்களுக்காக போடப்படவில்லை, ஜோதிட காரணங்களுக்காக போடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கு கிரகங்கள் சாதகமா இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம், யாருக்கு பாதகமா இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஜாதகத்தின் முதல் அமைப்பாக ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம். இது அரசியல் காரணங்களுக்காக போடப்படவில்லை. பார்த்தீங்க அப்படின்னா ஐயா பிறந்தது ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பிறந்திருக்காங்க. லக்னமா வந்துக்கிறது சிம்ம லக்னம், ராசியா வந்துக்கிறது சிம்ம ராசி, நட்சத்திரமா வந்துக்கிறது பூர நட்சத்திரம். தசா இருப்பு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் திசை ரெண்டு வருஷம் ஒரு மாசம் பதினஞ்சு நாள் நடப்புல இருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா சனி திசையில செவ்வாய் புத்தி. பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே சந்திரன், மூணாம் இடத்துல சனி, ஆறுல ராகு, ஏழுல சூரியன், எட்டுல செவ்வாயும் புதனும், ஒன்பதுல குரு சுக்கிரன், பன்னெண்டாம் இடத்துல கேது. இவைகள் இப்படி கிரக நிலைகள் இருக்குது. இவருக்கு சாதகமா இந்த கிரகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேலை செய்யுமா அப்படின்னு நம்ம பார்க்க போனா சனி சனி இந்த லக்னத்துக்கு அவயோகரு, அவரே ஆறாம் அதிபதியா வராரு. ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த செவ்வாய் சனி சில அமைப்புகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதினோராவது மாசம் வரைக்கும் நீடிக்குது. இருபத்தெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்ப செவ்வாய் புத்தி பதினோராவது மாசம் வரைக்கும் செவ்வாய் புத்தி நடப்புல இருக்கு. செவ்வாய் புத்திக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ராகு புத்தி. இந்த ராகு புத்தி ஆறாம் இடத்துல இருக்கு. அங்க ஆறு எட்டு சில அமைப்புகளுடைய ஜாதக அமைப்புகள் வலு குறைவா இருக்கு. அதனால பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ஜாதகருக்கு வலு வலு குறைஞ்சே இருக்கும். அவ்வளோ பெரிய நன்மைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்துல இந்த கிரக நிலைகள் சாதகமா இல்லை, ஒரு கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். வணக்கம் நண்பர்களே.